நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில் எதை பொய்யாக்குவீர்கள்? இந்த கேள்வியை முப்பத்தி ஒன்று முறை கேட்கும் ஒரே சூரா quran இல் உள்ளது. ஆய்வுகள் இந்த சூராவை கேட்பதால் மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு கணிசமாக குறைவதாக காட்டுகின்றன. ஆச்சரியமாக இருக்கிறதா? இதுதான் சூரத்துர் ரஹ்மான், quran இன் மணமகள். இன்று இதன் மூன்று அற்புதமான ரகசியங்களை மூன்றே நிமிடத்தில் பார்க்கப் போகிறோம். ஏன் இதற்கு quran இன் மணமகள் என்று பெயர்? ஒரு மணமகளைப் போல இந்த சூரா மூன்று விஷயங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ளது. முதலாவது, இதன் கவிதை போன்ற அழகான ஓசை நயம். இரண்டாவது, அல்லாஹ்வின் எண்ணற்ற அருட்கொடைகளை நினைவூட்டும் இனிமை. மூன்றாவது, நம் கண்களுக்கு முன் சொர்க்கத்தை விவரிக்கும் அற்புதமான வர்ணனைகள். இந்த மூன்றும் சேர்ந்துதான் இதை quran இன் மகுடமாக மாற்றுகிறது. நீங்கள் எதை பொய்யாக்குவீர்கள் என்ற கேள்வி முப்பத்து ஒன்று முறை வருவது ஒரு சக்தி வாய்ந்த உளவியல் உத்தி. ஒரு கேள்வி மீண்டும் மீண்டும் வரும்போது நம் மூளை அதை கவனிக்கத் தொடங்குகிறது. இது நம் மனநிலையை கவலையிலிருந்து நன்றியுணர்வுக்கு உடனடியாக மாற்றுகிறது. சூரியன், சந்திரன், கடல்கள், பழங்கள் என அல்லாஹ் நமக்கு அளித்த அருட்கொடைகளை பட்டியலிட்டு, இதை உன்னால் மறுக்க முடியுமா என்று நம் மனசாட்சியிடம் கேட்கிறது. அவன் இரண்டு கடல்களை சந்திக்க வைத்தான். அவற்றுக்கு இடையே ஒரு தடுப்பு இருக்கிறது. அவை ஒன்றையொன்று மீறாது. நானூறு நூறு ஆண்டுகளுக்கு முன் சொல்லப்பட்ட இந்த வசனம் இன்று ஹாலோ குல்ரெயின் என்று அழைக்கப்படும் கடல்சார் உண்மையுடன் கச்சிதமாக பொருந்துகிறது. வெவ்வேறு அடர்த்தி கொண்ட இரண்டு கடல் நீரோட்டங்கள் கலக்காமல் பயணிக்கும் இந்த நிகழ்வு அல்லாஹ்வின் படைப்பின் நுட்பத்தையும் வல்லமையையும் காட்டுகிறது. ஆக இந்த சூராவின் இலக்கிய அழகு, உளவியல் சக்தி மற்றும் அறிவியல் அற்புதம் நம் பிரபஞ்சத்தை வலுப்படுத்துகிறது. இதை உங்கள் வாழ்க்கையில் எப்படிச் செயல்படுத்துவது? தினமும் ஒரு முறையாவது வாகனம் ஓட்டும்போதோ அல்லது வேலை செய்யும்போதோ இதை கேளுங்கள். உங்கள் மன அழுத்தத்தில் ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீர்கள். இந்த அற்புதமான தகவலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து இந்த நன்மையின் சங்கிலியைத் தொடருங்கள். அல்லாஹ்வை அர் ரஹ்மான், அருள்மிக்கவன் என்று அறிவிப்பதன் மூலம் சூரா அர் ரஹ்மான் தொடங்குகிறது. இது அல்லாஹ்வின் அனைத்து படைப்புகள் மீதும் கொண்ட எல்லையற்ற கருணையை வலியுறுத்துகிறது. முதல் வசனம் அருள் மிக்கவன். கருணை என்பது அல்லாஹ்வின் உலகத்துடனான உறவின் வரையறுக்கும் பண்பு என்பதை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. உங்கள் இறைவனின் எந்த அருட்கொடைகளை நீங்கள் மறுக்கிறீர்கள் என்று சூரா மீண்டும் மீண்டும் கேட்கிறது. இது அல்லாஹ் மனித குலத்திற்கும் ஜின்களுக்கும் வழங்கிய ஏராளமான அருட்கொடைகளை எடுத்துக் காட்டுகிறது.
இந்த தொடர்ச்சியான கேள்வி அல்லாஹ்விடமிருந்து எண்ணற்ற பரிசுகளை அங்கீகரித்து நன்றி செலுத்துவதற்கான நினைவூட்டலாக செயல்படுகிறது. அல்லாஹ்வின் படைப்பில் உள்ள இணக்கமான ஒழுங்கை சூரா அர் ரஹ்மான் விவரிக்கிறது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் எவ்வாறு சரியாக சமநிலையில் உள்ளன என்பதை விளக்குகிறது. இந்த சூரா மனிதர்கள் மற்றும் ஜின்கள் இருவரின் தோற்றத்தையும் குறிப்பிடுகிறது. அவர்கள் அல்லாஹ்வை சார்ந்திருப்பதை அவர்களுக்கு நினைவூட்டுகிறது.
বুঝছেন?
அல்லாஹ் மட்பாண்டங்களைப் போன்ற களிமண்ணிலிருந்து மனிதனை படைத்தான் என்றும், மேலும் ஜின்களை புகையற்ற நெருப்புச் சுடரிலிருந்து படைத்தான் என்றும் கூறுகிறான். இரு உயிரினங்களின் சிறப்பு படைப்பையும் அல்லாஹ்வுடனான அவற்றின் உறவையும் வலியுறுத்துகிறது. சூரா அர் ரஹ்மானை வெறுமனே ஓதுவது நிதி செழிப்புக்கு வழிவகுக்கும் என்று பலர் நம்புகிறார்கள். சூரா ஆசீர்வாதங்கள் மற்றும் பாதுகாப்பின் ஆதாரமாக இருந்தாலும், ஓதுவதன் மூலம் செல்வத்தை உத்தரவாதம் செய்யும் குறிப்பிட்ட குறிப்பு குர்ஆனிலோ அல்லது ஹதீஸிலோ இல்லை. அல்லாஹ்வின் ஆசீர்வாதங்கள் பல வடிவங்களில் வருகின்றன, மேலும் செல்வம் அவற்றில் ஒன்று மட்டுமே. சூரா அர் ரஹ்மானை குறிப்பிட்ட எண்ணிக்கையில் ஓதுவது திருமணத்தில் வெற்றியை உறுதி செய்யும் அல்லது விரைவாக ஒரு துணையை கண்டுபிடிக்க வழிவகுக்கும் என்று பொதுவாக நம்பப்படுகிறது. இந்த சூரா நன்றியுணர்வையும் அல்லாஹ்வின் நேரத்தின் மீதான நம்பிக்கையையும் ஊக்குவிக்கும். அதே வேளையில் இந்த சூராவை ஓதுவது திருமண விளைவுகளில் நேரடி செல்வாக்குடன் தொடர்புடையதாக குரானிலோ அல்லது உண்மையான ஹதீஸிலோ எந்த ஆதாரமும் இல்லை. நான் இப்போ ஒரு விஷயம் சொல்லப் போறேன், நீங்க நம்பவே மாட்டீங்க. எழுபதாயிரம் வானவர்கள் உங்களுக்காக நாள் முழுக்க துவா செய்வார்கள். இதுக்கு நீங்க செய்ய வேண்டியது காலையில வெறும் ஒரு நிமிஷம் இந்த மூணே மூணு வரியை சொல்றதுதான். இன்னைக்கு நாம இந்த ஒரு நிமிஷ சேலஞ்சை எப்படி ஜெயிக்கிறதுன்னு பார்க்க போறோம். இது வெறும் பேச்சு இல்ல, இது ஒரு நிரூபிக்கப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்லியிருக்கிறாங்க, யார் காலையில சூரா ஹஷ்ரீன் கடைசி மூணு ஆயத்தை ஓதுறாரோ அவருக்கு எழுபதாயிரம் வானவர்கள் மாலை வரை பாவ மன்னிப்பு கேட்பார்கள். நான் இந்த வீடியோவோட கடைசியில இது எப்படி என் வாழ்க்கையையே மாத்துச்சுன்னு சொல்றேன். ஓகே, நாம என்ன ஓதணும்? ரொம்ப சிம்பிள், வெறும் மூணே வரிதான். சூரா ஹஷ்ரீன் கடைசி மூன்று ஆயத்துகள். ஹுவல்லாஹு அல்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஆலிமுல் கைபி வஷ்ஷஹாத ஹுவர் ரஹ்மனுர் ரஹீம்.
அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரியவன், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை. மறைவானதையும் பகிரங்கமானதையும் அறிபவன் அவனே, அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையோன். هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر Subhanallah عما يشركون. அவனே அல்லாஹ், வணக்கத்திற்குரிய நாயன், அவனைத் தவிர வேறு யாரும் இல்லை. அவனே பேரரசன், மிகப் பரிசுத்தமானவன், சாந்தியளிப்பவன், தஞ்சமளிப்பவன், பாதுகாப்பவன், யாவரையும் மிகைப்பவன், அடக்கியாள்பவன், பெருமை குறித்தானவன். அவர்கள் இணை வைப்பவற்றையெல்லாம் விட்டு அல்லாஹ் மிகத் தூய்மையானவன். هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. அவன்தான் அல்லாஹ், படைப்பவன், ஒழுங்குபடுத்தி உண்டாக்குபவன், உருவமளிப்பவன். அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கின்றன. வானங்களிலும் பூமியிலும் உள்ளவையாவும் அவனையே தஸ்பீஹு செய்து துதி செய்கின்றன. அவனே யாவரையும் மிகைத்தவன், ஞானம் மிக்கவன். இதை எப்போ செய்யணும்? காலையில எழுந்ததும், வேற எதையும் செய்யறதுக்கு முன்னாடி. இதுக்கு ஒரு நிமிஷம்தான் ஆகும். ஒரு நாள் முழுக்க உங்களை பாதுகாக்கப் போற ஆன்மாவுக்கான கவசம் இது. நீங்க இதை மாலையிலும் செஞ்சா உங்களுக்கு டபுள் மடங்கு பாதுகாப்பு. இதோட பலன்கள் என்னன்னு கேட்டா நீங்க அசந்துடுவீங்க. எழுபதாயிரம் வானவர்கள் நாள் முழுக்க உங்களுக்காக துவா செய்வாங்க. யோசிச்சு பாருங்க, எழுபதாயிரம். உங்க பாவங்கள் கடல் நுரை அளவுக்கு இருந்தாலும் மன்னிக்கப்படும். டோட்டலா கிளீன். நீங்க தனியா இருக்கீங்கன்னு ஃபீல் பண்ணவே மாட்டீங்க. ஒரு வானவர் படையே உங்களோட இருக்கும். அந்த தான் அல்டிமேட் பரிசு.